ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு மை சேனல் காய்கறி இல்லாத சமயத்தில் டக்குன்னு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே வாய்க்கு ருசியாக இந்த மாதிரி ஒரு சைடு செஞ்சு கொடுத்து பாருங்கள் தட்டையில் ஒரு பருக்கு கூட மிஞ்சாதுங்க அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும் வாங்க எப்படி பண்ணுறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் இன்றைக்கி ஒரு கட்ட அளவுக்கு கொத்தமல்லி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கீங்க மீடியம் சைஸ் கட்டு ஒன்று எடுத்துருக்குறேன் கொஞ்சம் கூட மண் இல்லாமல் நல்லா க்ளீன் பண்ணி ரெண்டு மூணு டைம் தண்ணி விட்டு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் இந்த மாதிரி தண்டு இளம் தண்டாக இருந்தால் சேர்த்துக்கலாம் தண்டு முத்தனை தண்டாக இருந்தால் அது சேர்க்க வேண்டாம் கொஞ்சம் தன்மை வந்துடும் அதனால் முத்தனை தண்டு சேர்க்காதிங்க இளந்தண்டு மட்டும் சேர்த்துட்டு நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம் அடுத்ததாக ஒரு மிக்ஸர் ஜார் வச்சு நம்ம பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற மல்லி இலை எல்லாத்தையுமே இந்த மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கலாங்க சேர்த்துட்டு கூடவே ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம் முழு சின்ன வெங்காயம் அப்படியே சேர்த்துக்கலாம் நல்ல பெரிய சைஸ் சின்ன வெங்காயம் சேர்த்துனா ஒரு பத்து வெங்காயம் சேர்த்துக்கோங்க கூட மீடியம் சைஸ் இஞ்சி துண்டு ஒன்று சேர்த்துட்டு பெரிய பல் பூண்டா நாலு பல் பூண்டு சேர்த்துக்கலாங்க அது கூடவே நாட்டு தக்காளி ஒரு மீடியம் சைஸ் நாட்டு தக்காளி எடுத்து நாலாக கட் பண்ணி வச்சுருக்கேன் அது இது கூட சேர்த்துக்கிறேன் அடுத்ததாக இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துட்டு கூடவே ரெண்டு பிஞ்ச அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க காரத்துக்காக ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் இல்லை தனி மிளகாய் தூள் எது வேணால் சேர்த்துக்கலாம் நீங்கள் சாம்பார் தூள் வேணாலும் சேர்த்துக்கலாங்க நல்லா சுவையாக இருக்கும் இது கூட ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி எடுத்து ஊற வச்சு சேர்த்துருக்குறாங்க தக்காளியோட புளிப்புக்கு தகுந்த அளவுக்கு புளி சேர்த்துக்கலாம் இப்போ வந்து சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு சேர்த்துருக்குறோம் பத்தில்னா குழம்பு கொதிக்கும் போது நம்ம கரைச்சி கூட சேர்த்துக்கலாம் புளி சேர்த்துனதுக்கப்புறமா புளி வச்சு தண்ணியிலேருந்து ஒரு கால் மாதிரி அளவுக்கு அதில் சேர்த்துட்டு இதனால் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணுங்க கொத்தமலையெல்லாம் தட்டுப்படாமல் நல்லா வலுவழுப்பாக அரைச்சி எடுத்துக்கணும் அடுத்ததான் ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுட்டு அதில் ரெண்டு ஸ்பூன்லேருந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாங்க நல்லெண்ணையே சேருங்க அப்போதான் நல்லா சுவையாக இருக்கும் எண்ணெய் கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துனிங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நாள் ஸ்டோர் பண்ணிக்கலாம் கெட்டும் போகாது எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாங்க கடுகு நல்லா பொறுஞ்சிருந்ததுக்கப்புறமா ஒரு பத்து வெந்தயம் அது கூடவே ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு சோம்பு இதெல்லாத்தையும் சேர்த்துட்டு சோம்பு நல்லா பொரிஞ்சுருந்ததுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் கொத்தமல்லி விழுது அது கூட சேர்த்துக்கலாங்க சேர்த்துட்டு அந்த கொத்தமல்லி விழுதை அந்த எண்ணெயோட ஒரு டைம் நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம் நல்லா கலந்து விட்டு எடுத்ததுக்கு அப்புறமா மிக்சர் ஜாரில் ஒரு கால் டமர் அளவுக்கு தண்ணி சேர்த்து அதை இது கூட சேர்த்துக்கலாங்க தண்ணி சேர்த்துனதுக்கப்புறமா இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க உப்பு சேர்த்துட்டு உப்பு காரம் புளிப்பெல்லாம் செக் பண்ணிக்கலாம் புளிப்பு இந்த டைமில் நமக்கு பத்தலை அப்படின்னா புளி கொஞ்சம் கரைச்சது கூட சேர்த்துக்கலாம் இப்போ எனக்கு பார்த்தீங்கன்னா உப்பு புளிப்பும் கரெக்டாக இருந்துச்சு எனக்கு வந்து கொஞ்சம் காரம் மட்டும் பத்தலை ஆனால் இது கூட ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் மிளகாய்த்தூள் இல்லை தனி மிளகாய்த்தூள் ஏதோ ஒன்று சேர்த்துக்கலாம் சேர்த்துட்டு இது நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு காரம் புளிப்பு எல்லாம் செக் பண்ணிக்கலாங்க செக் பண்ணிவிட்டு இதுக்கு ஒரு மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சுலேருந்து எட்டு நிமிஷம் நல்லா தளத்தளத்தலாம் கொதிச்சு வரணும் நம்ம சேர்த்துன எண்ணெயெல்லாம் சைடில் பிரிஞ்சு நம்ம சேர்த்துன தண்ணி சேர்த்து இல்லைங்களா மிக்சர் ஜார்ல அது நல்ல கெட்டியாயி சைடுல என்ன பிரிஞ்சாலும் கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம் இப்போ ரெண்டு நிமிஷம் கழித்து பாருங்கள் நம்ம சேர்த்துன எண்ணெயெல்லாம் மேலே அப்படியே பிரிஞ்சு வந்து தண்ணியெல்லாம் இல்லாமல் நல்லா கெட்டியாக ரெடியாயிருக்கு இது கூட ஒரு சின்ன துண்டு அளவுக்கு வெள்ளம் சேர்த்துட்டு இது நல்லா கலந்து விட்டுட்டு சுட சுட சாதத்தோடு சேர்த்து வடகமோ அப்பளமோ இல்லை ஏதாவது உருளைக்கிழங்கு வறுவல் வச்சு சாப்பிட்டிங்களா டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும் காய்கறி இல்லைன்ற சமயத்தில் டக்குனு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே குயிக்கான குழம்பு ரெடி பண்ணிடலாம் இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் ரெண்டு மூணு நாளைக்கு ஸ்டோர் பண்ணிக்கலாம் கெட்டும் போகாது ஃப்ரெண்ட்ஸ் நீங்களும் இந்த சுவையான கொத்தமல்லி குழம்பு ரெசிப்பியை ட்ரை பண்ணி பாருங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ் சொல்லுங்க உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க थैंक